குடியாத்தத்தில் தனியார் நிதி நிறுவனங்கள் பெண்களுக்கு கடன்களை வழங்கி மிரட்டி வசூல் செய்வதால் குடும்ப தலைவிகள் தற்கொலை செய்யும் நிலை ஏற்படுவதை புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்காததால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் சித்தூர் கேட் பகுதியில் காதர்பேட்டை, ஷெரீப் நகர் ஆகிய பகுதிகளில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர் குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் கூலி வேலையை நம்பியே அன்றாடம் வாழ்வாதாரத்தை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த பகுதியில் ஏராளமான தனியார் நிதி நிறுவனங்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் இந்த பகுதியில் உள்ள இஸ்லாமிய பெண்களுக்கு கடன் கொடுத்துள்ளனர். அந்த கடனை வசூல் செய்ய வரும் தனியார் நிதி நிறுவன ஊழியர்கள் பெண்களிடம் அத்துமீறி அவதூறாக பேசி கடனை வசூல் செய்வதாக பலமுறை புகார் அளித்துள்ளனர். புகார் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் குடியாத்தத்தில் இருந்து ஆந்திர மாநிலம் பலமனேரி சித்தூர் செல்லும் சாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய பெண்கள் மற்றும் ஆண்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தின் போது காவல்துறையினருக்கும் இஸ்லாமிய பெண்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்ய காவல்துறையினர் முயன்றபோது காவல்துறையினருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் வாக்குவாதமும் தள்ளுமுள்ளும் ஏற்பட்டது. இதனால் அந்த பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டனர். காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் அதற்கு உடன்படாத இஸ்லாமிய பெண்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். தகவல் அறிந்து வந்த குடியாத்தம் கோட்டாட்சியர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த பின் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இதனால் ஆந்திர மாநிலம் சித்தூர் பலமனேரி செல்லும் சாலையில் சுமார் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.